தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இன்று திருச்சியில் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்தார். காலை 9:30 முதல் 10 மணி 10:30 மணி வரை அவர் பிரச்சாரத்திற்கு காவல்துறை அனுமதி அளித்திருந்தது. திருச்சி மரக்கடை பகுதியில் பிரச்சாரம் செய்ய அனுமதி அளித்திருந்தது. நடிகர் விஜய் அரை மணி நேரம் பேசுவார் என்று கூறப்பட்டது. தற்பொழுது அந்த மரக்கடை பகுதியை இன்னும் விஜய் வந்து சேரவில்லை. மணி 2:30 மணி நேரம் ஆகிவிட்டது. ஏறத்தாழ அந்த அனுமதி கொடுத்த நேரத்தை விட 4 மணி நேரம் கூடுதலாகிவிட்டது. அந்த பகுதிக்கு அவருடைய பிரச்சார வாகனம் வழியில் நெரிசலில் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வெயில் கொடுமையால் பொதுமக்கள், விஜய் ரசிகர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர், மயக்கமடைந்து வருகின்றனர். காலையிலிருந்து உணவு சாப்பிடாமல், குடிநீர் குடிக்காமல் வெயில் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு மயக்கமடைந்து வருகின்றனர். தற்பொழுது விஜயும் உடல் நலம் சோர்வுற்றதாக கூறப்படுகிறது. காவல்துறை அனுமதி 9:30 மணி முதல் 10:30 மணி வரை தான். கொடுக்கப்பட்ட நேரம் முடிவடைந்து விட்டது. நடிகர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்வாரா, பேசுவாரா என்பது தெரியவில்லை. அவருடைய பிரச்சாரம் ரத்து செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் காவல்துறை கொடுத்த நேரத்தை விட 4 மணி நேரம் கூடுதலாகியும் கூட அந்த இடத்திற்கு விஜய் வரவில்லை. விஜய் பிரச்சாரம் ரத்து செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. அப்படியே அந்த இடத்திற்கு வந்தாலும் அவர் பேச மாட்டார், கையசைத்து விட்டு செல்வார் தான் என்று கூறப்படுகிறது. அப்படியே பேசினாலும் 3 நிமிடம்தான் பேசுவார் என்று கூறப்படுகிறது. ஆக விஜய் பிரச்சாரம் ரத்து செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது.